இந்த மாதிரி கன்னியாகுமரி ஸ்பெஷல் மஞ்சள் சோறு செஞ்சு அது கூட அப்பளப்பு உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் கன்னியாகுமரி ஸ்பெஷல் மஞ்சள் சோறு தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் விசேஷ வீட்டிலலாம் இந்த சாதத்தை வந்து பிரியாணின்னு சொல்லுவாங்களாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு வந்து மெயினான டிஷ்ஷே வந்து தே தேங்காய் தாங்க. அரை முடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு பட்டை சேர்த்துக்கிறேங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நான் வந்து தேங்காயிலே வந்து இஞ்சி இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் செப்பரேட்டாவோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாவோட சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதிலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளியும் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கிறணும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக புதினா தழை வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் அரைக்கும் போதே அது கூடவே கொத்தமல்லி வச்சு அரைச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக புதினா தழை சேர்த்தாச்சு. கோயம்புத்தூர் சைடெலாம் எப்படி பருப்பு சாதம் வந்து அதிகமாக பண்ணுவாங்களோ அதே மாதிரி கன்னியாகுமரியில் வந்து இந்த மஞ்சள் சோறு வந்து அடிக்கடி பண்ணுவாங்களாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வந்து நல்லா சே தேங்காய் சேர்த்த உடனே நல்ல ஒரு மணம் வருதுங்க. நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ரெண்டு கப்பளவு வந்து அரிசி எடுத்துருக்குறேங்க. நாலு கப்பளவு வந்து தண்ணி சேர்ப்பாங்க. நான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு கப்பளவு சேர்த்து ஆறு கப்பளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க.
பாருங்கள், அரிசி வந்து புழுங்கல் அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்த்த பின்னாடி நல்லா கொதித்து வரட்டுங்க. இந்த சாதத்துக்கு வந்து அங்கே வந்து பருப்பு குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்களாங்க. நம்ம வந்து சாம்பார் வச்சுருக்கிறேன், அதை வச்சு சாப்பிட போகிறேன். சப்போஸ் தேவைப்பட்டால் அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் வரட்டும். பாருங்கள், சூப்பரான மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கர் மூடியை திறந்த உடனே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, அவ்வளோ மணமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த சாதத்தை தொட்டு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கும் அப்பளப்பும் வச்சுருக்கிறேங்க. சூப்பரான டேஸ்டியான கன்னியாகுமரி ஸ்பெஷல் மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக அப்பளப்பு பிச்சுக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக சோறு வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.